நம்ம இன்றைக்கி வந்து இந்த குலோப்ஜாம் மிக்ஸ் வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இது வந்து இந்த பாக்கெட் வந்து ஒரு ரெண்டு ஒன்று வாங்கினா இன்னும் ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்கள்ல, அதில் வந்து இந்த தீபாவளிக்காக நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷம்தான். இந்த கவரில் உள்ள மாவு ஃபுல்லாக இதில் கொட்டியிருக்கேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்திருக்கு. இந்த கப்பில் முக்கால் கப்பு நம்ம ஜீனி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இது ரொம்ப ஈஸி, ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நெய்யும் கொஞ்சம் தான் தேவை. வாங்க, இந்த தீபாவளி ஸ்பெஷலாக நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு தீபாவளி ஸ்வீட் நம்ம செய்வோம். இந்த கப்பில் ஒரு க கப்பு நிறையா இருந்தது மாவு, அந்த மாவு இதில் போட்டிருக்கேன். இதே கப்பில் முக்கால் கப்பு ஜீனி போட்டுக்கோங்க. நம்ம இந்த குலோப்ஜாம் மிக்ஸ் வச்சு நம்ம குலோப்ஜாம் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் பண்ணி காமிக்கலாம். பத்து நிமிஷம் தான் ஆகும், மூணே பொருள் தான். இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கிருவோம். இந்த ஃபேனில் இதை போட்டுட்டு இதில் கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த ஜீனியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். ஒரு அரை கப்பு, நம்ம ஜீனி எவ்வளோக்கு எடுத்தோமோ அதில் வந்து அரை கப்பு ஊற்றினா போதும். அதாவது கொஞ்சம் லேசாக முங்குற அளவுக்கு இருந்தால், ஜீனி வந்து முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா கரையட்டும். பாருங்கள், ஜீனி வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரிஞ்சுச்சுன்னா பார்த்துக்கிறலாம். இல்லாட்டினா இதை கொதிச்சதுலையே நம்ம இந்த மாவை ஃபுல்லாக அதில் கொட்டி கலந்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த ஜீனி இதோடைய நம்ம மாவு ஃபுல்லாக நல்லா கலந்துடணும். கட்டி விழுகிற மாதிரி இருக்கும், பயப்பட வேணாம். அது கடைசியில் நம்ம நல்லா உடஞ்சிரும் எல்லாம். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ஸ்டேஜில் எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்யணும்னா ஒரு பிஞ்சு உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே என்ன ஸ்வீட் பண்ணாலும் லேசாக இட்னிக்கோன்னு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இந்த இதுலேயே கொஞ்சம் இப்போ வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த இதுக்கு ரொம்ப நெய் தேவையில்லை. கொஞ்சம் கெட்டியாக பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு மூணு ஸ்பூன் தான் மொத்தத்துக்குமே தேவையாக இருக்கும் நெய். கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை கரையிற முடியும் நல்லா இது பண்ணிக்கிடுவோம். எல்லாம் ஒன்றா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கிறதுக்காக கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கிறேன் அடுப்பை. பொறுமையாக செய்யுங்க, ஈஸியாக செய்யலாம். ஸ்வீட் வித்தியாசமாகவும் இருக்கும் ரொம்ப. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துக்கிறட்டும். மொத்தத்துக்குமே மூணு ஸ்பூன் நெய் ஊற்றினா போதும்.
இப்போ ஈஸியாக குலோப்ஜாம் வந்து பவுட்ரு வந்து நல்லா கிடைக்கிறதுனால அதில் வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கைவிடாமல் கொஞ்சம் பிடிச்சிடாமல் சிம்மில் வச்சு, நீ கொதிச்சிருச்சுல நல்லா இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். ஏற்கனவே வந்து அந்த மாவில் வந்து கொஞ்சம் ஏதாவது பட்டர் ஏதோ போட்டிருப்பாங்க. அது ஒரு மாதிரி நம்ம உருண்டை குலாப் ஜாமுக்கு உருண்டை உருட்டும் போதே நம்மளுக்கு தெரியும்ல, கையில் கொஞ்சம் ஆயில் வர்ற மாதிரி இருக்கும். அதுவே இதுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் பார்த்துக்குறோம். நம்ம பிடிக்கிற மாதிரி நம்மளுக்கு வரும்போது நம்ம நெய் ஊற்றிக்குவோம். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரே எடுத்து ரெடியாக வச்சுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்குவோம். அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுக்கிடுவோம். அது அப்போ தான் உடனே டக்குன்னு நம்மளால் கொட்ட முடியும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன ட்ரே உங்களுக்கு வேணுமோ அந்த இதில் எடுத்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த இது பாருங்கள், நல்லா முரைச்சி ஒரு மாதிரி வருது பாருங்கள். நம்ம இன்னும் ஒரு பொட்டு கூட நெய் ஊற்றலை. இப்போ இந்த இதில் நான் ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கூட இல்லை, அரை ஸ்பூன் நெய் போடுறேன் பாருங்கள். இது லேசாக சிம்மில் வச்சே நம்ம இது பண்ணணும். பத்து நிமிஷம் தான் ஆகும் இது பண்ணுறதுக்கு. இப்போது நல்லா கிண்டு கொஞ்சம் கெட்டியாக வர்ற மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் நெய். இப்போ வந்து ரெண்டுமே சேர்த்து இப்போ ஒரு ஸ்பூன் தான் போட்டிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன், அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இந்த இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன நட்ஸு வேணுமோ அதை போட்டுக்கிறலாம். நான் அன்றைக்கி வந்து பாதாமும் முந்திரி பருப்பும் போடுறேன். பிஸ்தா எது வேணுமோ அதை நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கோங்க. இது உங்கள் இஷ்டம், இந்த ஆஃபர் எவ்வளோ வேணால் பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ ஒரு கொஞ்சம் கால் ஸ்பூன், அப்போ நான் ஒன்றரை ஸ்பூனு தான் நம்ம நெய் போட்டிருக்கோம். இது முடிய போதும். இது நல்லா பாருங்கள், ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து ட்ரேயில் கொட்டிடுவோம். இதை எடுத்து கழுவி நல்லா ட்ரே நம்ம இதாக ரெடியாக வச்சுக்கிறணும். வச்சதில் இதை நம்ம போட்டு விட்ருவோம். பாருங்கள் எவ்வளோ குயிக்காக நம்ம பண்ணிட்டோம்னு. ஒரே மாதிரி குலோப் ஜாமே பண்ணாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. நிறைய பார்க்குறீங்க எல்லோரும், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட் கொடுக்க மாட்டேறீங்க. நிறைய வந்து பார்க்குறீங்க. இது மேலே மீதி இதை நட்ஸ் எல்லாம் இது மேலே போட்டு விட்ருவோம். உங்களுக்கு வேணால் போட்டுக்கிறலாம், இது உங்களுடைய இதுதான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கிறலாம்.
பாருங்கள், அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம், நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். பாருங்கள், நல்லா நம்ம குலோப்ஜாம் மாவில் நல்லா இது பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து குலோப்ஜாம் மாவுனே சொல்லவே முடியாது, அந்த மாதிரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.